கவியரசர் kannadasan சினிமாவில் பாட்டு எழுதுவதற்கு முன்னால் என்ன வேலை செய்தார் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு கவியரசர் கண்ணதாசனிடம் ஒரு வானொலி நிலையத்தில் பேட்டி எடுத்தார்கள். அப்போது அந்த பேட்டியில் கல்லூரி மாணவர்கள் கேள்வி கேட்டபோது கவியரசர் kannadasan பதில் சொல்கிறார். அப்பொழுது பச்சையப்பன் கல்லூரி மாணவராக இருந்த இப்பொழுதைய கவிப்பேரரசு வைரமுத்து கேள்வி கேட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. கவிஞர் kannadasan சினிமா துறைக்கு எப்படி வந்தார், அதற்கு முன்னால் அவர் என்ன வேலை செய்தார் என்று அவரே தன்னுடைய பேட்டியில் தெரிவித்துள்ளதாவது: முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஒரு பத்திரிகையில் வேலைக்கு சேர்ந்தபோது நான் ஒரு எழுத்தாளனாக ஆக வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அங்கு எனக்கு ஒரு விளம்பர அதிகாரியாக வேலை கொடுத்தார்கள். அங்கு நான் உட்கார்ந்து கொண்டு முதன் முதலாக ஒரு கவிதை எழுதினேன். அது பாண்டிய நாட்டு கிராமத்து பாணியில் தாலாட்டு பாடலாக அமைந்திருந்தது. அதை கொண்டு போய் அந்த பத்திரிகை ஆசிரியரிடம் கொடுத்தேன். அதை அவர் அந்த பத்திரிகையில் பிரசுரித்தார். அந்த கவிதை பத்திரிகையில் வெளியானதும் அந்த கவிதையை மற்றவர்கள் பாராட்டிய போது கவிதை எழுதுவதில் ஆர்வம் எனக்கு அதிகமானது. அதற்கு முன்னால் கவிதை எழுதுவதற்கான எண்ணம் எனக்கு இயற்கையாகவே உண்டு. அந்த எண்ணத்தை ஊக்குவிப்பதற்கான சந்தர்ப்பமும் கிடைத்தது. அந்த சந்தர்ப்பம் கிடைத்ததும் பலரது பாராட்டுகளும் தொடர்ந்து கிடைத்தது. அதனால் தொடர்ந்து எழுத வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. அதற்கு பிறகும் சந்தர்ப்பம் ஒழுங்காக அமைந்த காரணத்தினாலேயே கவிதை எழுதி கொண்டே வந்தேன். சினிமா துறையில் வசனம் எழுதும் முயற்சியில்தான் நான் ஈடுபட்டு வந்தேன். அந்த ஆசைதான் அதிகமாக இருந்தது. ஆனால் ஒரு சினிமா கம்பெனிக்கு போனபோது வசனம் எழுதுவதற்கான வாய்ப்புகள் அங்கு இல்லை. பாட்டு எழுதுவதற்கான சந்தர்ப்பம்தான் அங்கு எனக்கு கிடைத்தது. உங்களுக்கு பாட்டு எழுத தெரியுமா என்று கேட்டார்கள். தெரியும் என்று ஒப்புக்கொண்டேன். அப்படித்தான் நான் பாட்டு எழுத தொடங்கினேன் என்று கவியரசர் kannadasan கூறியிருக்கிறார். மேலும் எழுத்து எழுத்துக்காகவா சமூகத்திற்காகவா என்று ஒரு மாணவர் கேட்கிறார். அதற்கு கவியரசர் kannadasan, எழுத்து எழுத்துக்காகவா சமூகத்திற்காகவா என்று ஆராய்ந்து கொண்டு ஒரு எழுத்தாளர் எழுத முடியாது. ஒரு எழுத்தாளனுக்கு என்னென்னவெல்லாம் தோன்றுகிறதோ அதை அவன் எழுத வேண்டும். அதில் எது சமூகத்திற்கு பயன்படுகிறதோ அதை சமூகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவனுக்கு எது தேவைப்படுகிறதோ அதை அவன் வைத்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு எது பயன்படுகிறதோ அதை மற்றவர்கள் பயன்படுத்தட்டும். பெரும்பாலும் சுய திருப்திக்காக எழுதியே ஆக வேண்டும்.
சும்மா எழுதுவதற்காக எழுதக்கூடாது. கவிஞன் என்பவன் தன்னுடைய அபிப்பிராயங்களை வெளிப்படுத்துவதுதான் முக்கியமே தவிர மற்றவர்களின் விருப்பு வெறுப்புகளை பற்றி ஒரு கவிஞன் கவலைப்படவே முடியாது. இவ்வாறு கவியரசர் kannadasan பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவியரசர் kannadasan சினிமாவில் பாடல் எழுத வருவதற்கு முன் என்ன செய்து கொண்டிருந்தார் என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.